இப்போ தியானம் செய்யும்போது என்ன ஆகும்னா, எப்போவுமே நான் சொல்லிக் கொடுத்த வழிமுறை எப்படின்னா, நம்ம உயர்ந்த சக்திகளுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். குரு, கடவுள், சித்தர்கள் அப்படின்னு நான் எப்போவுமே சொல்லுவேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம். அந்த ஹையர் எனர்ஜிஸ், உயர்ந்த சக்திகளுடன் தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்டேருந்து ஒரு பெரிய ஃப்ளோ ஆஃப் எனர்ஜி நமக்கு வரும். ஒரு ஆசி ஆசீர்வாதம் போல் நமக்கு கிடைக்கும். அந்த எனர்ஜி ஃப்ளோ கிடைச்ச பிறகு தான் தியானத்தையே நம்ம துவங்கணும். அதுதான் சரியான வழிமுறை. சேஃபாக நல்ல முறையில் இன்னும் நல்ல ஆழ்ந்த தியானங்களை அனுபவிக்கணும்னா இதை கண்டிப்பாக பண்ணணும். இந்த ஸ்டெப்பு முக்கியம். இப்போ அந்த ஃப்ளோ ஆஃப் எனர்ஜி நமக்கு கிடைக்குது இல்லையா? இப்போ ஒரு இடத்துல உங்கள் வீட்டில் உட்காந்து, உங்கள் பெட்ரூம்லேயே நான் சொல்கிறேன், பூஜை ரூம் கூட சொல்லலை. ஏன்னா அதிகாலை நேரம் பண்ணும்போது நிறைய பேர் அப்போ பூஜை ரூமை திறந்து அங்கே விளக்கேற்றணுமா வேண்டாமா இப்படி நிறைய கேள்விகள் வரும். அதெல்லாம் வேண்டாம். நம்ம சொல்கிற மெத்தட் சித்தர்கள் வழி. காலையில் எழுந்தீங்களா, ஒரு பல் தேய்ச்சி முகம் கழுவிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷன் அப் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். உங்கள் பெட்ரூம்லேயே ஒரு சின்ன மேட் போட்டு உட்காந்து, நீங்கள் யோகா மேட் இருந்தாலும் சரி, இல்லை தியானத்துக்குன்னு ஒரு மேட் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உட்காந்து அது ஒரு ஆசனம்னு சொல்லுவோம், அதை வச்சு அதை போட்டு உட்காந்து தியானம் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் கிழக்கு பார்த்து உட்காந்துக்க ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா வடக்கு பார்த்து உட்காரலாம். ஈஸ்ட் இல்லைன்னா நார்த், ரெண்டுமே பரவாயில்ல. இப்போ இந்த மாதிரி ஒரு இடத்துல உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது இந்த உயர்ந்த சக்திகளுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்குது, ஒரு நல்ல எனர்ஜி ஃப்ளோ கிடைக்குதுன்னா தினமும் நீங்கள் அதை அனுபவிக்கிறீங்க. அந்த குறிப்பிட்ட இடத்துல உட்காந்து நீங்கள் தினமும் இதை செய்ய செய்ய செய்ய, இது ஒரு நாள் ரெண்டு நாளில் நடக்காது. நான் சொல்கிற விஷயம் கொஞ்ச நாள், அது எத்தனை நாள்னு நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் எந்த மாதிரி எப்படி பண்ணுறீங்க, எவ்வளோ எனர்ஜி ஃப்ளோ ஆகுதோ அதை பொறுத்து ஒரு வாரத்துலேயும் இருக்கலாம், பத்து நாளில் இருக்கலாம், பதினஞ்சு நாள் இருக்கலாம், ஒரு மாதம் கூட ஆகலாம். பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த குறிப்பிட்ட இடத்துல ஒரு எனர்ஜி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன தோணுன்னா, நீங்கள் ரெடி ஆகிட்டு போய் அந்த மேட்டை போட்டு அங்கே அந்த உட்காந்து கண்ணை மூடினாலே டக்குன்னு அந்த தியான நிலை ரொம்ப ஈஸியாக வந்துடும். இது ஏன்னா அந்த பில்லர் ஆஃப் எனர்ஜி ஒரு பெரிய தூண் மாதிரி அந்த எனர்ஜி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் டெய்லி பண்ணுறீங்கன்னா அது பில்டப் ஆகிடும். பட் இப்போ கொஞ்ச நாள் நீங்கள் பண்ணலை, இப்போ ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் ஏதோ பண்ணவே இல்லை, இல்லை வெளியூர் போனீங்க பண்ண முடியல, அந்த இடத்துல பண்ண முடியலன்னா அந்த எனர்ஜி கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு போயிடும். மறுபடியும் நீங்கள் ஆரம்பிக்கும் போது மறுபடியும் அதே இடத்துல உட்காந்து பண்ணிங்கன்னா கிடைக்கும். அதனால தான் ஒரே இடத்துல உட்காந்து தியானம் செய்யும் போது நமக்கு அந்த எனர்ஜி ஃப்ளோ இம்மீடியட்டாக கிடச்சிதுன்னா தியானங்கள் சிறப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருடைய பிரச்சனை என்னென்னா, தியானம் செய்ய உட்கார்றேன் ஆனால் என்னால் செய்ய முடியலங்கிறது தான். கற்றுக்கிட்டவங்களும் சொல்கிற ஒரு ஒரு பெரிய குறை இதுதான். அந்த குறை தீர நம்ம ஒரே இடத்துல உட்காந்து தினமும் செய்யும்போது, முடிஞ்ச வரைக்கும் அதே இடத்துல உட்காந்து செய்யும்போது இந்த பில்லர் ஆஃப் எனர்ஜி அப்படியே அந்த எனர்ஜி ஃப்ளோ நமக்கு கிடைக்கும்.